நான் 2 மணிக்கு கூட ஒருத்தன் கூட போயிட்டு படுத்துட்டு வருவேன். அதை யார் கேட்குற உரிமை இருக்குது? என் இஷ்டம், என்னுடைய உடல், நான் வந்து என்ன வேணாலும் பண்ணிப்பேன்ட்டு ஒரு பெண் அந்த முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
நான் முன்ன பின்ன தெரியாத ஒரு இன்ஸ்டாகிராமில் பழக்க வழக்கம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி ஒருத்தரோட காதல் வழியில எழுறாங்க. அந்த கூப்பிட்டாங்கன்றதுக்கோசம் அந்த பெண்ணு பெண்கள் வந்து சுதந்திரம், நான் 2 மணிக்கு கூட ஒருத்தன் கூட போயிட்டு படுத்துட்டு வருவேன், அதை யார் கேட்குற உரிமை இருக்குது? என் இஷ்டம், என்னுடைய உடல், நான் வந்து என்ன வேணாலும் பண்ணிப்பேன்ட்டு ஒரு பெண் அந்த முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு சமூக ஊடகங்கள் எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் வரலாம், தொப்புளுக்கு கீழே காட்டி புடவை கட்டலாம், எல்லா இடத்துலையும் போலீஸு வந்து நம்மளை காப்பாற்றிடும் அப்படின்னு நடக்கிறது தான் இந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது. ஒரு 11 மணிக்கு அந்த இடத்துக்கு அந்த பொண்ணு வருது, அவனுடைய காதலனோட காரில் வரான். அந்த நேரத்தில் தான் காதல் பண்ணணுமா? தனிமையில தான் காதல் செய்யணுமா? ஒரு பாதுகாப்பே இல்லாத இடத்துல அந்த காதலியை கூப்பிட்டு காதல் பண்ணுறதுக்கு அவருக்கு என்ன இருக்குது? அப்போ அது பேர் காதல் கிடையாது. ஒரு இரவு நேரம் தனிமையில் அவன் காதலி கூட இருக்கணும்னு அந்த காரில் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்க ஒரு இடத்துல போய் நிற்கிறாங்க. ஒரு தனிமையில் போய் நீங்கள் உங்கள் காதல் அவ்வளோ புனிதமானது என்பது ஆயிடுது. அவங்க வந்தது தப்பே இல்லைன்னா கூட இவங்க 3 பேர் அவங்கள அட்டாக் பண்ணுறாங்க. கஞ்சா போதையில் எந்த அளவுக்கு துன்பத்தை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த காரை முன்னாடி கத்தியால் வெட்டுறாங்க. கடைசியில் அந்த பொண்ணை வந்து ஒரு 150 மீட்டருக்கு காதலனை அடித்து அங்கேருந்து விரட்டிடுறாங்க. அவர் காவல்துறை உதவிக்கு போகிறாரு. 150 மீட்டர் தள்ளி போயிட்டு அந்த பொண்ணை நிர்வாணப்படுத்தி அந்த பொண்ணை வந்து ரொம்ப கொடுமையாக ஒரு 3 அரக்கர்கள் ஒரு 2-3 மணி நேரமாக துணி இல்லாமல் ஆபாசமாக அந்த பொண்ணு உயிரை கையில் பிடிச்சிட்ருக்கு. என்ன ஒரு கொடுமை பாருங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஆனால் கோவையில் கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு தமிழ்நாட்டிலேயே.
கண்டிப்பாம்மா.
அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க?
அதாவது இப்போ நம்ம சொல்ல வேண்டிய கடமை என்னென்னா, Coimbatore இல் இந்த பீளமேடு காவல் நிலையம் கட்டுப்பாட்டு உள்ள ஒரு பிருந்தாவனம் நகர் என்று ஒரு நகர் இருக்குது. அது விமான நிலையம் பின்புறத்தில் ஒரு காலியான இடம் இருக்குது. அந்த காலியான இடத்துல பார்த்திங்கன்னா தொடர்ந்து பல சமூக விரோதிகள் இருப்பதாக அந்த காவல் நிலையத்திலே வந்து ஆல்ரெடி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒரு அஃபென்ஸ் ஆகுதுன்ட்டு சொல்லினே இருக்காங்க. இப்போ tamilnadu ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், கஞ்சா அடிக்கிற பசங்க, இந்த கள்ளச்சந்தையில் மது விற்பனை பண்ணுற இந்த மாதிரி கூடாரங்கள் மூலமாக எல்லா இடமும் காலியாக இருக்கிற இடம்லாம் அவங்களுடைய கோட்டையாக மாறி வருது. எங்கெல்லாம் காலியாக இருக்கோ ஒரு 10 பேர் சேர்ந்து கஞ்சா அடிக்கிறது, அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுங்களில் போய் அஃபென்ஸ் பண்ணுறது, தனிமையில் இருக்கக்கூடிய காதலர்களை இவங்க வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல் இப்போ இந்த 4.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் சிறுவர் சிறுமிகள் பலாத்காரமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15,000 பேர் பாதிக்கப்பட்டு தான் நான் வந்து 4/8/2025 புகார் டிஜிபி சார் ஆஃபீஸில் கொடுத்தேன். இப்போ நம்ம சப்ஜெக்டில் என்னென்னா 3 பேர் அந்த இடத்துல அந்த காதல் ஜோடிக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம முதல்ல சொல்கிறது என்னென்னா, முன்ன பின்ன தெரியாத ஒரு இன்ஸ்டாகிராமில் பழக்க வழக்கம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி ஒருத்தரோட காதல் வழியிலே எழுறாங்க. அவங்க கூப்பிட்டாங்கன்ட்டு நைட்டு 11 மணிக்கு, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைனாலே வந்து ஓரளவு வந்து ஜிலோன்னு இருக்கும். அந்த கூப்பிட்டாங்கன்றதுக்கோசம் அந்த பெண்ணு தன்னை தற்காத்து கொள்ளணும். ஏன்னா இப்போ பெண்களுக்கு வந்து பாதுகாப்புன்றது நாளுக்கு நாள் கம்மியாக இருக்குது. எவ்வளோ ஊடகங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். பெண்கள் வந்து சுதந்திரம், இதெல்லாம் வந்து எங்களுக்கு சுதந்திரம், நாங்கள் எத்தனை மணிக்கு வேணாலும் போவேன், நான் 2 மணிக்கு கூட ஒருத்தன் கூட போயிட்டு படுத்துட்டு வருவேன், அதை யார் கேட்குற உரிமை இருக்குது, என் இஷ்டம், என்னுடைய உடல், நான் வந்து என்ன வேணாலும் பண்ணிப்பேன்ட்டு ஒரு பெண் அந்த முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு சமூக ஊடகங்கள் இன்றைக்கி டிபேட் செய்யக்கூடிய சில ஆங்கர்கள் வந்து நீங்கள் வந்து பெண்களுக்கு என்ன, ஆணும் பெண்ணும் சமம், எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் வரலாம், தொப்புளுக்கு கீழே காட்டி புடவை கட்டலாம், மேலாடை எதற்கு அப்படின்ட்டு சொல்கிற மாதிரி விவாதங்கள் நிகழ்ச்சியை ஒரு ஒரு இந்த பக்கம் ஒரு 10 பேர், அந்த பக்கம் ஒரு 10 பேர் வச்சு இந்த மாதிரி விவாதங்களை செஞ்சு இளைஞர்கள் மத்தியில் இது ஒரு பெரிய ஒரு விஷயமா கொண்டுன்னு போகிறதால தான் இந்த மாதிரி குற்றங்கள் நடக்குது. ஏன்னா ஒரு 11 மணிக்கு நைட்டு ஒரு தனியாக ஒரு பொண்ணு சாதாரணமாக ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்னாலே என்னம்மா வரியாம்மா அப்படின்ட்டு கேட்டுட்டு ஒரு துன்புறுத்தல் இருக்குச்சுன்னா அதை நம்ம கண்டிக்கிறோம், அது வந்து தப்பு தான். அதே நேரத்தில் எல்லா இடத்துலையும் போலீஸு வந்து நம்மளை காப்பாற்றிடும் அப்படின்னு நடக்கிறது தான் இந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா ஒரு 11 மணிக்கு அந்த இடத்துக்கு அந்த பொண்ணு வருது, அவனுடைய காதலனோட காரில் வராங்க. அந்த நேரத்தில் தான் காதல் பண்ணணுமா, தனிமையில் தான் காதல் செய்யணுமா என்ற விஷயம் இப்போ வருது. ஒரு பாதுகாப்பே இல்லாத இடத்துல அந்த காதலியை கூப்பிட்டு காதல் பண்ணுறதுக்கு அவருக்கு என்ன இருக்குது? அப்போ அது பேர் காதல் கிடையாது. ஒரு இரவு நேரம் தனிமையில் அவன் காதலி கூட இருக்கணும்னு அந்த காரில் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்க ஒரு இடத்துல போய் நிற்கிறாங்க. இது வந்து குற்றம் நடக்கக்கூடியதுக்கு சாதகமான விஷயமா நடக்குது. ஒரு தனிமையில் போய் நீங்கள் உங்கள் காதல் அவ்வளோ புனிதமானது என்பது ஆயிடுது. ஏன்னா ஒரு பொண்ணு இப்போ 11 மணிக்கு நான் காரில் போய் பண்ணணுன்னா இப்போ காரில் போய் உங்கள் காதலனை பார்க்கறது தப்பு கிடையாது. சில எப்படி சொல்கிறது, சில பேர் இந்த திராவிட மாடலில் முட்டு கொடுப்பாங்க, நாங்கள் எத்தனை மணிக்கு வேணாலும் எங்கே வேணாலும் நின்று பார்க்கலாம், ஏங்க நீங்கள் அதெல்லாம் பண்ணுறதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குமா? இப்போ காதலிப்பவர்களும் ஜாக்கிரதையாக இருக்கணுன்ட்டு தான் இந்த பதிவாகுது. காதலிப்பவர்கள் எங்கே காதலிக்கிறீர்கள், எத்தனை மணிக்கு போகிறீங்க? சமீபத்தில் கூட மெரினா கடற்கரையில் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி வந்து கேட்குறாரு, ஏம்மா இந்த நேரத்தில் இருக்கலன்னா வேலை, அதை ஏன் நீ கேட்குற?
நீ கூட இருக்கவன் புருஷனா ஃப்ரெண்டாக நீ ஏன் கேட்குற? இல்லைம்மா, உங்களுக்கு வந்து பாதுகாப்புக்கு தான் சொல்கிறோம். எதனா சமூக விரோதிகள் உங்களை வந்து அட்டாக் பண்ணலாம், பாலியல் ரீதியான துன்புறுத்தல் சொல்லலான்ட்டு காவல்துறை, அந்த காவல்துறை வந்து சொல்கிறாரு. அதே ஒரு விஷயத்தை டிபேட்டில் போடுறாங்க. இப்போ நம்ம கேட்க வேண்டியது என்னென்னா, அந்த சமூக விரோதிகள் அங்கே வராங்க. வந்தோடனே அவர் காதலனும் முடிஞ்ச அளவுக்கு தடுக்கிறாரு. அவர் மீதும் கத்தி எடுத்து வெட்டுறாங்க. இந்த 3 பேரில், அந்த 3 பேர் பாருங்கள், சதீஷ் என்கிற கருப்பசாமி, கருப்பசாமினாலே காப்பாற்றணும். ஆனால் அவர் காப்பாற்றாமல் அவர் அத்துமீறாரு. அவர் அத்துமீறும் கருப்பசாமியாக இருக்கார். குணா என்கிற தவசி, கார்த்திக் என்கிற காளீஸ்வரன். அப்போ இந்த 3 சமூக விரோதிகளுக்கு இது இப்போ இந்த அளவுக்கு கொடூரமாக ஒரு தனிமையில் இருக்கக்கூடிய காதலர்களை அவங்க வந்தது தப்பாக இருக்கலாம், தப்பு தான்ன்றது நான் என்னுடைய கணிப்பு. தப்பே இல்லைன்ட்டு பேசக்கூடிய நபர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், அவங்க வந்தது தப்பே இல்லைன்னா கூட இவங்க 3 பேர் அவங்கள அட்டாக் பண்ணுறாங்க. கஞ்சா போதையில் அவங்கள வந்து அட்டாக் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு துன்பத்தை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த காரை முன்னாடி கத்தியால் வெட்டுறாங்க. முன்னாடி கதவையும் அடிக்கிறானுங்க, தரகத்துக்கு பார்க்குறானுங்க. சுற்றியும் அந்த கத்தியை வச்சு கடைசியில் அந்த பொண்ணை வந்து ஒரு 150 மீட்டருக்கு காதலனை அடித்து அங்கேருந்து விரட்டிடுறாங்க. அவர் காவல்துறை உதவிக்கு போகிறாரு. 150 மீட்டர் தள்ளி போயிட்டு அந்த பொண்ணை நிர்வாணப்படுத்தி அந்த பொண்ணை வந்து ரொம்ப கொடுமையாக ஒரு 3 அரக்கர்கள் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இந்த சப்ஜெக்டில் என்னென்னா, அந்த பொண்ணுக்கு வந்து எல்லா நிகழ்வும் நடந்து ஒரு 2-3 மணி நேரமாக துணி இல்லாமல் ஆபாசமாக அவங்க இந்த பொண்ணு உயிரை கையில் பிடிச்சிட்ருக்கு. என்ன ஒரு கொடுமை பாருங்கள். இந்த ஆட்சியில் என்ன ஒரு பாதுகாப்புன்னு கேட்குறவங்களுக்கும் நான் சொல்லக்கூடியது என்னென்னா, எல்லா இடத்துலையும் காவல்துறை வந்து நம்மளால் காப்பாற்றிட முடியாது. ஏன்னா காவல்துறையுடைய எண்ணிக்கையும் கம்மி, ரோந்து பணி கம்மி. அப்போ நம்மளை நம்ம பாதுகாக்கணுன்ற ஒரு விஷயம். இந்த பொண்ணு 11 மணிக்கு போனதும் தப்பு, அந்த காதலன் அந்த இடத்துக்கு போனதும் தப்பு, இந்த இவனுங்க 3 பேர் வந்து அவங்கள அத்துமீறதும் தப்பு. அதுக்கப்புறம் நடக்கிற விஷயம், இந்த பொண்ணுக்கு ஒரு அநீதி என்னென்னா, அந்த ஒரு சொட்டு துணி இல்லாமல் அந்த பொண்ணை அதே இடத்துல தனிமையில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரமாக இருக்குது. அதுக்கப்புறம் காவல்துறை வந்து தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டே டிவியில் சொல்கிறாங்க. காவல்துறை வந்து ஆடைகளை கொடுத்து அந்த பெண்ணை காப்பாற்றி முதல் சிகிச்சைக்கு அனுப்புகிறாங்க. இப்போது என்ன நம்ம சொல்லணும்னா, பெண்களுக்கு முழுசாக பாதுகாப்பு என்றது தேவை. அதே நேரத்தில் பெண்கள் தங்களை தற்காத்து கொள்ளணும் இந்த இடத்துல தான். அதுக்கப்புறம் அந்த சமூக விரோதிகள் அரக்கர்களை வந்து காவல்துறை பிடிக்கிறாங்க. இந்த இடத்துல தான் ட்விஸ்டே நம்மளுக்கு இருக்குது. என்னென்னா, ஒரு அஜித் என்ற ஒரு செக்யூரிட்டி அரெஸ்ட்டு பண்ணுறாங்க. அரெஸ்ட்டு பண்ணுறப்ப அவனை என்னெல்லாம் கொடுமைப்படுத்தக்கூடாதோ, எங்கெல்லாம் மிளகா அடிக்கக்கூடாதோ, எங்கெல்லாம் அவனுடைய உடலையே அப்படியே ஒரு அப்பாவியை இட்டுன்னு போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கூட ரிஜிஸ்டர் ஆகலை, ஒரு பொண்ணு ஒரு பொம்பளை சொல்கிறான்ட்டு அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி அந்த அவனை வந்து அவ்வளோ நிர்வாணப்படுத்தி உயிரோடு இருக்கிறப்ப நரகத்தை காமிச்சிங்க காவல்துறை. அடித்த கொலை பண்ணிட்டீங்க. இது கொலை தான். அப்போது அந்த அஜித்துக்கு அந்த நிலைமை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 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 அணுகுமுறை காவல்துறை, இது ஒரு தேசிய கட்சி ஒரு மாநில தலைவருடைய கொலையில் சம்மந்தப்பட்ட நபரை ஒரு கஸ்டடியில் விசாரிக்கிறேன்னு கொண்டு போகிறீங்க. ஒரு இடத்துல கன் இருக்குது, அவர் எங்களை தாக்குனாருன்ட்டு சுட்டுட்டீங்க. அப்போது இவனுங்களை மட்டும், இந்த அரக்கர்களை மட்டும் கரெக்டாக எப்படி முட்டி கீழே பார்த்து சுட முடிஞ்சுது? இதுதான் நம்மளுக்கு கேள்வி. காவல்துறையை நம்ம கேட்குறது, இந்த 3 அரக்கர்களை நீங்கள் கொன்றிருந்தால் தமிழக காவல்துறை தலைமை இயக்குனருக்கு மக்கள் பாராட்டு தெரிவித்தாங்க. ஏன்னா நிறைய மாநிலத்தில், யூபியில் அப்படி நடந்திருக்கு, ஆந்திராவில் நடந்திருக்கு. ஒரு பெட்ரோல் வாங்க இப்போ வண்டியில் பெட்ரோல் காலி ஆயிடுச்சு, இந்த பொண்ணை ஒரு லாரிக்காரனுங்க ஒரு 4 பேர் பண்ணி ரேப் பண்ணி எரிச்சிட்டானுங்க. எரிச்சவனுங்களை அதே இடத்துல வச்சு 4 பேரையும் என்கவுண்டர் பண்ணாங்க. இருக்குது, நம்ம இந்தியாவில் தான் நடந்தது. அந்த மாதிரி இந்த 3 பேரை தமிழக காவல்துறை என்கவுண்டர் பண்ணியிருந்தா தமிழக காவல்துறை மேலே இருக்க நம்பிக்கை கூட இருக்கும். சட்டத்தின் மீது எல்லோருக்கும் நம்பிக்கை ஆயிருக்கும், எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்கும். அவனுங்களை முட்டி கீழே சுட்டுட்டு ஒரு கதையை எடுத்துன்னு வந்து நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா? இதில் தான் மக்களுக்கு காவல்துறை மேலே இருக்க நம்பிக்கைன்றது சுத்தமாக அறவே போயிடுது. தொடர்ந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் நம்மளுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்திலேயே ராமநாதபுரத்தில் 579 பேர் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு உள்ளாயிருக்காங்க. அங்கே 152 கொலை நடந்திருக்கு. மயிலாடுதுறை 169 பேருக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தல் இருக்காங்க. அதையும் நம்ம தகவலாக டிஜிபி சார் கிட்ட கொடுத்துருக்கோம். ஆவடியில் பார்த்திங்கன்னா 320, chennai ஆவடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா 320 நடந்திருக்கு. அதேமாதிரி கடலூர் பார்த்திங்கன்னா 962 பேர். இங்கே பாருங்கள், நம்ம வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 கீழ் எடுத்து டிஜிபி சார் கிட்ட கொடுத்துருக்கோம். 962 பேர் கடலூரில் ஆயிருக்கு, 153 கொலைகள் ஆயிருக்கு. இதில் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா மாவட்டத்திலையும் நாங்கள் சலிச்சவர்கள் இல்லை. புதுக்கோட்டையில் 444 அரெஸ்ட்மெண்ட் ஆயிருக்கு, 117 கொலைகள். ஸோ இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, எல்லா மாவட்டத்திலும் இந்த குற்றச்சம்பவங்கள் நாங்கள் நிகராக இருக்கிறோம் என்ற. சரி, அதிகப்படியாக நம்ம chennai யில் வந்து commissioner லிமிட்டில் எவ்வளோ ஆகுது, டிஜிபி லிமிட்டில் எவ்வளோ ஆகுது? இப்போ நம்ம மயிலாப்பூர் டிஸ்ட்ரிக்டில் நம்ம பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா இந்த அரெஸ்ட்மெண்ட்டு 100 சிறுமிகள் கிட்ட பலாத்காரம் பண்ணதான் ஒரு தகவல் கிடச்சிருக்கு. சிறுமிகள் ஒண்டி 100 சிறுமிகள். இது எவ்வளோ பெரிய வெக்கக்கேடான ஒரு விஷயம். அதாவது தமிழக காவல்துறை வந்து தலைமை இயக்குனர் கட்டுப்பாட்டிலேயே 100 சிறுமிகள் இந்த 4.5 ஆண்டுகளில் அரெஸ்ட்மெண்ட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லை, chennai யில் வந்து நம்ம சேஃபாக இருக்கோம்னு நினச்சிடாதீங்க. chennai யில் வந்து பார்த்திங்கன்னா 2314 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்காக. இதை நம்ம தொடர்ந்து பதிவு போட்டுகிட்டே இருக்கோம். 8ஆம் மாதத்துலேருந்து நம்ம வந்து இது புகாராக பண்ணி தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 8 மாதமாக இதை சேகரித்து டிஜிபி சார்கிட்டே கமிஷனர்கிட்ட கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. 397 கொலை Chennai யில் வந்து 4.5 வருஷத்தில் நடந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு யார் கண்ட்ரோலில் இருக்குது பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் கண்ட்ரோலில் இருக்குது. இந்த முதலமைச்சர் வந்து மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு முதலமைச்சரா அப்படின்ற கொஸ்டின் வருது. ஏன்னா மினிஸ்ட்ரி வந்து போலீஸ் வந்து முதலமைச்சர் கண்ட்ரோலில் இருக்குது. இந்த Coimbatore இல் நடந்த நிகழ்வுக்கு முதலமைச்சர் என்ன பதில் சொல்ல போகிறாரு என்ற கேள்வி அடுத்து வருது. ஏன்னா இப்போது லா அண்ட் ஆர்டர் வந்து அவர் கையில் இருக்கிறதால தான் நேரடியாக நம்ம தமிழக முதலமைச்சரை நம்ம அணுகிறோம். இந்த 3 பேரை இவனுங்க என்கவுண்டர் பண்ணியிருக்கணும். ஏன்னா அந்த பெண்ணு ஒரு மன ரீதியாக பாதிக்கிற அளவுக்கு இந்த ஒரு உடல் ரீதியான ஒரு ஹரஸ்மெண்ட்டு அந்த பொண்ணே சாகணுன்ற மாதிரி பண்ணியிருக்கானுங்க. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த குற்றவாளிகள் சமூக விரோதிகள் அந்த பொண்ணை சாகடிச்சிட்டு இருந்தாங்க வச்சுக்கோங்க. சப்போஸ் சாகடிச்சிட்டு உயிரோட பொச்சிட்டு இருந்தாங்கன்னா இந்த உலகத்தில் தெரிஞ்சிருக்காது. அவங்க 2 பேருமே அந்த பொண்ணையும் பையனையும் சாகடிச்சுனான்னா இந்த உலகத்துக்கு சொல்கிறதுக்கு ஆள் இருக்காது. ஏதோ அந்த பொண்ணை விட்டுட்டாங்க, அதுவே அந்த பொண்ணுக்கு ஒரு குட் லக்காக மாறிடுச்சு. 2 அந்த டூ வீலர், 2 பேர் டூ வீலர் இருக்குது. அந்த 2 டூ வீலரை வச்சு தான் அந்த அக்யூஸ்டை பிடிச்சிருக்காங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல கொலைகள் தமிழகம் முழுவதும் நான் சொல்கிறேன், தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் சொல்கிறது, பல கொலைகள் பெண்களை நிர்வாணப்படுத்தி அவங்களுடைய உறுப்புகளை செதைச்சி துண்டு துண்டாக வெட்டி அவங்க பெண் உறுப்பெல்லாம் ஒரு மாதிரி எப்படி சொல்கிறேன்னா கசாப் கடையில் கொந்தன கறி மாதிரி பண்ணி அவ்வளோ அரெஸ்ட்மெண்ட்டுன்றது இந்த போதையில் பண்ணியிருக்கதா வருகிறது. அன்னோவன் பர்சன்ன்றாங்க. அன்னோவன் பர்சன் உடல் தெரியாத அளவுக்கு கூறுபடுறாங்க, கொந்தன கறி மாதிரி பண்ணிடுறாங்க. அப்போ இந்த அன்னோவன் பர்சனை இன்றைக்கி வந்து கண்டுபிடிக்க முடியலன்னா வட மாநிலத்திற்கு கைவரிசை, ஆள் அடையாளம் தெரியாத நபர்கள் என்று இப்படி நிலுவையில் இருக்க கேஸே தமிழக காவல்துறை இல்லை ஃபுல் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அப்போ என்னென்னா இது போல் குற்றச்செயல்கள் செய்யக்கூடிய நபர்கள் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி ஒரு எவிடன்ஸ் கட்சதால இந்த 3 பேர் இதில் மாட்டியிருக்காங்க. ஆனால் இதுவே இந்த 3 பேர் இன்னும் எந்தெந்த இடத்துல பண்ணியிருக்காங்க? Coimbatore இல் மட்டும்தான் இவனுங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா, இல்லை இந்த Coimbatore லேயே இந்த இடத்துல இது இவனுங்களுக்கு வந்து புதுசாக தெரியல. ஏன்னா தைரியமாக வந்து செய்கிறாங்கன்னா இவனுங்க இதுக்கு முன்னாடி பல காதலர்களை பண்ணியிருக்கக்கூடும். அதுக்கு பயந்துங்கன்னு எல்லாருமே வந்து சொல்ல வெளியே வர மாட்டாங்க. ஆனால் இதே மாதிரி வேறு எதனா ஒரு மாவட்டத்தில் போய் பண்ணியிருக்கானுங்களா, இல்லை இதே இடத்துல நிறைய பண்ணியிருக்கானுங்களா என்ற ஆய்வு பண்ணோம். இவனுங்க வந்து தொடர்கதையாக நடத்திருக்கலாம் என்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் காவல்துறை பார்க்கணும். அவனுங்க உயிரோட கச்சிருக்கானுங்க, நாங்கள் என்கவுண்டர் பண்ணி விசாரிக்கணுன்றாங்க. நீங்கள் விசாரணை செய்யும் இந்த பொண்ணு இப்போ உயிரோடு இருக்கிறதால செக்ஷன் வந்து உமன் ஃபோர் ஆஃப் ஹரஸ்மெண்ட்டு, போடுவாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 செக்ஷன் போடுவாங்க. கண்டிப்பாக இந்த கொடூரர்கள் மீது குண்டர் சட்டம் பாய வேண்டும். காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். முதல்ல வந்து குண்டர் சட்டம் போடணும். இந்த கேஸை வந்து எல்லா எவிடன்ஸும் ப்ரூவ் பண்ணி இந்த கொடூரங்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கணும்னு சொல்லிக்கிறேன். இந்த திராவிட கழகம் என்று ஒரு கழகம் இருக்குது. அதாவது முற்போக்குவாதிகள் என்று சொல்லி சில புறம்போக்குத்தனமான பேச்சுகள், அதாவது பெண் சுதந்திரம் என்றது படிப்புக்காக இவங்க எப்பயுமே போராடவே மாட்டாங்க. படிப்பு, பெண்களுக்கு அதிக கல்வி வேணும், பெண்கள் வந்து முன்னுரிமைன்றது படிப்பில் கேட்க மாட்டாங்க. அதுதான் இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம சொல்கிறது பெண்களுக்கான போராட்டம் என்றது சில ஊடகங்களில் உட்காந்துட்டு படுக்கை அறைக்கைக்காக போராட்டம் பண்ணுறாங்க. பெண்கள் நாங்கள் என்ன வேணாலும் ட்ரெஸ் பண்ணுவோம், எந்த டைம் வேணாலும் போவோம், எப்படி வேணாலும் இருப்போம். என்ன இப்போ கூட நான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த மைனஸாக ப்ளஸ்ஸாக பேசுவாங்க. ஒரு பெண்ணு நைட்டு 11 மணிக்கு அவனுடைய பாய் ஃப்ரெண்டில் காரில் போய் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. குற்றவாளி வந்து அந்த 3 பேர் மட்டும் இல்லை, இந்த சமூகத்தில் தனக்கு பாதுகாப்பு இல்லை என்று தெரிஞ்சு அந்த 11 மணிக்கு அந்த பொண்ணு போகிறது முதல் தப்பு. தன்னுடைய காதலியை அந்த இடத்துக்கு வர வச்சு அந்த நேரத்துக்கு அந்த பையன் பண்ணுறதும் ரெண்டாவது தப்பு. இப்படி நடக்கிறப்ப சமூகத்தில் சில விரோதிகள் உங்களை தொல்லை செய்வாங்கன்றதுக்கு உதாரணமாயிடுது. அதாவது கல்வியில் வந்து பெண்களுக்கான போராட்டம் என்பது படிப்பில் இருக்கணும், படுக்கை அறையில் இருக்கக்கூடாது என்பது தான் பதிவு. அதாவது சில நயவஞ்சர்கள் கருத்தியல் ரீதியான போராட்டம் என்ற பேரில் பெண்கள் கலாச்சாரத்தோட சீரழிஞ்சு வரணும். நாங்கள் பேசுறது முன்வாசப்படியாக கல்யாணமாகி முன்வாசப்படியாக வலது காலை எடுத்து வச்சு பேச பண்ணுறோம். சில பேர் பின்வாசல் படியாக வரக்கூடிய அன்னோன் பர்சன் 10 பேருக்காக பேசுவாங்க. இதுதான் இந்த விஷயமா இருக்குது.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.